Hallelujah, praise the Lord. உங்கள் அனைவரையும் பாதைக்கு வெளிச்சம் கால்களுக்கு தீபம் இந்த நிகழ்ச்சிக்கு ஆண்டவராய் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக பாருங்க, இன்னும் கொஞ்சம் டீப்பாக நம்ம தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்க போகிறோம். Anbudan Appa காலையில வருது. அந்த நிகழ்ச்சியில பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ள ஒரு ஃபோர் மினிட்ஸ்க்குள்ள தான் வந்து நம்ம வந்து மெசேஜ் கொடுக்க முடியுது. ஷார்ட்டாக டக்குன்னு பார்த்துட்டு அந்த நாளை தொடங்குறதுக்கு அவங்களுக்கு வசதியாக இருக்குங்கிறதுக்காக அப்படி கொடுக்கப்படுகிறது. ஆனால் இன்னும் கொஞ்சம் டீப்பாக நம்ம தேவனுடைய வசனங்களை நம்ம தியானிக்கிறதுக்கு தான் இந்த நிகழ்ச்சி பாதைக்கு வெளிச்சம் கால்களுக்கு தீபம். இன்றைக்கு குறிப்பாக தேவனுடைய நாமத்துல அநேக நாமங்கள் இருக்கு. அவர் பெரியவரா இருக்கிறார். அவர் நாமம் ஆயிரம் ஆயிரம் நாமங்கள். ஆனா எல்லாத்துக்கும் மேலான நாமம் இயேசு. அந்த இயேசுவே பாருங்க, புதிய ஏற்பாட்டுல யோவான் இப்படி ஒரு நாமத்திலே அழைக்கிறார். அது என்ன நாமங்கிறத உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். ரெவலேஷன், அதாவது வெளிப்படுத்தின விசேஷம் மூன்று பதினாலு பாருங்க. லவோதிக்கேயா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், உண்மையும் சத்தியம் உள்ள சாட்சியும் தேவனுக்கு தேவனுடைய சிருஷ்டிக்கு ஆதியுமா இருக்கிற ஆமேன் என்பவர் சொல்லுகிறதாவது. என்ன சொல்லியிருக்கு பாருங்க, அந்த சபைக்கு நீ சொல்ல வேண்டியது என்னன்னு, உண்மையும் சத்தியமும் உள்ள சாட்சியும் தேவனுடைய சிருஷ்டிக்கு ஆதியுமா இருக்கிறவர். யார் அவரு? நம்ம ஆண்டவரே இயேசு கிறிஸ்து இல்லையா? அவர் தான் சத்தியம், அவர் தான் உண்மை, அவர் தான் ஆதி, அவர் தான் எல்லாவற்றையும் சிருஷ்டித்த சிருஷ்டிகர்த்தாவா இருக்கிற அப்படிப்பட்ட ஆதியுமா இருக்கிற ஆமேன் என்பவர் சொல்லுகிறதாவது. அப்படின்னா என்ன? அவர் பேரே என்ன? ஆம், அப்படியே ஆகட்டும், அப்படியே இருக்கிறேன். S S S only. அங்க வந்து நோக்கு இடமே கிடையாது. அப்படிப்பட்ட தெய்வம் தான் மோசேக்கு யார் அப்படின்னு சொல்லி தன்னை வெளிப்படுத்தும் போது ஐ ஆம் அப்படின்னு வெளிப்படுத்துறார். இப்படிப்பட்ட தேவன் தான் பாருங்க இன்றைக்கு இந்த ஆமேன்கிற அந்த வாக்குத்தத்தத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். எப்படி, எப்பொழுது? இயேசு கிறிஸ்துவின் மூலமாக இன்றைக்கு அவருடைய எல்லா வாக்குத்தத்தங்களும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் நமக்கு இருக்கிறது. ஆமேன். அங்க பாத்தீங்கன்னா நமக்கு ரெண்டு கொரிந்தியர்ல ஒன்றாம் அதிகாரத்துல சில வசனங்களை வந்து நம்ம பார்க்கலாம். அதுல வந்து பவுல் வந்து அகைன் கொரிந்து சபைக்கு செகண்ட் டைம் இந்த லெட்டர் போடுறாரு. நிறைய விஷயங்களை சொல்லிட்டு வர்றாரு. எவ்வளவோ நாங்கள் பாடுகள் படுறோம், ஆனா ஆறுதல் தேவன் எங்களை ஆறுதல் படுத்துறாரு. எவ்வளோ வந்து சில இடங்கள்லாம் தப்பி பழப்போம்னு நினைக்கவே இல்லை, ஆசியா முக்கியமான அந்த மாதிரி இடங்கள்லாம். ஆனா தேவன் அங்கிருந்து எங்களை அழகா கூட்டு வந்து எங்களை தாங்கி தப்பு வைத்து நடத்தி வர்றாரு, இனியும் நடத்துவாரு. அதே போல உங்களுக்கு நான் சொல்றேன், எங்களுக்கு வர்ற மாதிரி உபத்திரவங்கள் பாடுகள் வரலாம், ஆனால் எங்களுக்கு எப்படி ஆறுதல் செய்து எங்களை நடத்தி உங்களுக்கு ஆசீர்வாதம் வைக்கிறாரோ அதே தேவன் உங்களுக்கும் உங்களுடைய உபத்திரவங்களிலிருந்து விடுதலையாக்கி உங்களுக்கு ஆறுதலை தந்து உங்களுக்கும் அநேகருக்கு ஆசீர்வாதமா இருக்கும்படி பாக்கியத்தை கொடுப்பார் என்றெல்லாம் சொல்லிட்டு வர்றார். அதுக்கடுத்து தான் பாத்தீங்கன்னா நிறைய பாத்தீங்கன்னா பதினாறு பாருங்க, உங்கள் ஊர் வழியாய் மக்கெதோனியா நாட்டை விட்டு போகவும் மக்கெதோனியா விட்டு மறுபடியும் உங்களிடத்தில் வரவும் உங்களால் யூதேயா தேசத்துக்கு வழிவிட்டு அனுப்பவும் யோசனையா இருந்தேன். அதாவது சில பிளான்ஸ்லாம் பண்ணிட்டு இப்படிலாம் பண்ணணும்னு இருந்தேன். ஆனா நான் சும்மா சொல்றேன்னு நினைச்சிடாதீங்க. இவர் வந்து ஆமான்னு சொல்லுவார், அப்புறம் இல்லைன்னு சொல்லுவார், குழப்புவார் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. நான் சொல்றதெல்லாம் உண்மைதான் அப்படிங்கிறதுக்காக தான் இங்க சொல்ல வர்றாரு. இப்படி நான் யோசித்தது வீணாக யோசித்தேனோ சொல்றாரு பதினேழு. அல்லது ஆம் ஆம் என்கிறதும் அல்ல அல்ல என்கிறதும் என்னிடத்தில் இருக்கத்தக்கதாக நான் யோசிக்கிறவைகளை மாம்சத்தின்படி யோசிக்கிறேனா? பாத்தீங்கன்னா உலகத்துல பாத்தீங்கன்னா மாம்சத்தின்படி யோசிக்கிறவங்க சில நேரங்கள் கண்டிப்பாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு நான் பண்ணி கொடுத்துருவேங்க, எப்பொழுதுமே உங்களுக்கு எஸ் தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே ஆள்கிட்ட கொஞ்ச நாள் கழிச்சு போனீங்கன்னா, சாரிங்க நான் அப்ப அப்படி சொன்னேங்க, இப்போ முடியலைங்க. அது எந்த வித உறவுலையும் நீங்க எடுத்துக்கொள்ளலாம். ஒரு கான்ட்ராக்ட்ல எடுத்துக்கொள்ளலாம், ஒரு பிஸ்னஸ்ல எடுத்துக்கொள்ளலாம், அல்லது ஒரு என்ன சொல்றது ஒரு வேலைகள்ல நீங்க போய் சேர்ற இடத்துல எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு கண்டிப்பா வேலை வாங்கி தருவேன் அப்படின்பாங்க. அதுக்கடுத்து இல்லைங்க என்ன பண்றது, வேலை கொடுக்க முடியாது. அதுக்கடுத்து பாருங்க கொஞ்ச நாள் வேலை உங்களுக்கு பெர்மனன்ட்னு சொல்லுவாங்க, அடுத்த டெம்பரவரியில தூக்கி விட்டுருவாங்க. எத்தனை இடங்கள்ல சாஃப்ட்வேர் கம்பெனில இப்ப நடக்கிறத நம்மளே பாக்குறோம். அதே மாதிரி இந்த நாட்டுல தான் கடைசி வரைக்கும் இருக்க போறோம் அப்படின்னு சொல்லி விசா கொடுத்து அவங்களுக்கு கிரீன் கார்டெலாம் கொடுத்துருப்பாங்கன்னு நினைப்போம். கொஞ்ச நாள் கழிச்சு அது எல்லாமே மாறுது, எல்லாமே மாறுது, எஸ் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. ஆனா தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல அப்படிங்கிறத நம்ம இங்க பார்க்க போறோம். ஏன்னா அவர் நாமமே அப்படியாக நான் இருக்கிறேன், அவர் நாமமே ஆமேன், அப்படியாய் ஆக கடவது, அது ஆகட்டும், அது இருக்கட்டும், அது அப்படி இருக்கட்டும் என்று சொல்லணும். ஆமேன்கிறது பொதுவாக கிறிஸ்தவர்கள் நம்ம எல்லாத்துலேயும் வந்து ஒரு ப்ரேயர் பண்ணி முடிச்சோன்னே சொல்றது மாதிரி அப்படி நினைச்சுக்கிறோம். ஆனா அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா அப்படியே ஆகட்டும், வார்த்தையின்படி ஆகட்டும், தேவனோட அக்ரிமெண்ட் பண்றோம், அவர் சொல்ற விஷயங்கள் அப்படியே வாழ்க்கையில பலிக்கட்டும் அப்படி சொல்லி விட்டு கொடுக்குறோம். அதுதான் விசுவாசம் இல்லையா? அதுதான் நம்ம வாழ்க்கையில வந்து அப்படியே ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிறது அந்த வார்த்தை, அவர் என்ன வார்த்தை பேசினாரோ அதை. அப்ப இங்க பவுல் சொல்றாரு, நான் வந்து இந்த மக்கள் மனுஷன் உலகத்துல இருக்கிறவங்கள மாதிரி குழப்பல, நான் அப்படி சொன்னேன், அப்புறம் இப்படி சொன்னேன், அப்புறம் நாளைக்கு இருக்குன்னு சொல்லுவேன், அப்புறம் இல்லைன்னு சொல்லுவேன், இன்னைக்கு ஒரு மாதிரி பேசுறேன், நாளைக்கு ஒரு மாதிரி பேசுறேன், அப்படிலாம் நான் பேசல அப்படி சொல்லிட்டு, நாங்கள் உங்களுக்கு சொன்ன வார்த்தை ஆம் அல்ல என்று இருக்கவில்லை. ஆமா அது இல்லைன்னு குழப்பத்தை நாங்க ஏற்படுத்த விரும்பல. அதற்கு உண்மையுள்ள தேவனே சாட்சி. நம்ம வெளிப்படுத்தின விஷயத்துல பார்த்தோம் இல்லையா, அவர் உண்மையுள்ளவர், சத்தியம் உள்ளவர்னு. அந்த தேவனே சாட்சிப்பா. நாங்க சொல்றதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை, நாங்க எதையும் பொய் சொல்லலை, எங்க எதையும் மாத்தி சொல்லலை, நான் சொல்றதெல்லாம் உண்மை, அதுக்கு அந்த உண்மையுள்ள தேவனே சாட்சி அப்படி சொல்லிட்டு, என்னாலும் செல்வானாகிலும் தீமோத்தேயுவினாலும் உங்களுக்குள்ளே பிரசங்கிக்கப்பட்ட தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவும், அந்த உண்மையுள்ள தேவன் சாட்சின்னு சொன்னார்ல இயேசு, அந்த இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, இயேசு கிறிஸ்துவும் ஆம் என்றும் அல்ல என்றும் இராமல், எஸ் நோ அப்படிங்கிற மாதிரி டைலாகும் கிடையாது, குழப்பம் கிடையாது, மாறுறவர் கிடையாது. அவர் மாறாதவர். எப்படிப்பட்டவரா இருக்கிறாரா? ஆம் என்றே இருக்கிறார். அவர் சத்தியம் உள்ளவர், அவர் உண்மையுள்ளவர், அவர் மாறாதவர், அவர் இருக்கிறவராக இருக்கிறவர், அவர் ஆமேன் என்ற பெயருடையவர், அவர் அப்படியே இருக்கிறாரு. அதே தேவனை நம்பி இருக்கிறோம், அதே தேவனை சாட்சியா வச்சு சொல்றோம், அதே தேவனோட நாமத்துல சொல்றோம். நாங்க சொல்றதெல்லாம் சத்தியம், உண்மை, ஆம் மாத்திரமே.
இதுக்கு இவ்வளவு சீரியஸா அதை பத்தி பேசிட்டு வராரு அப்படின்னு நினைக்கலாம். அதுக்கடுத்துதான் முக்கியமா நமக்கு தேவையான ஒரு வசனம் இருக்கு பாருங்க. எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம், தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் வேதத்துல எத்தனையோ வாக்குத்தத்தங்களை பார்க்கலாம். அதுல ஒண்ணு கூட இல்லாம எல்லாம் போட்டிருக்காங்க. எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள். யாருக்குள்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள். இயேசு கிறிஸ்துவ இல்லாம கிடையாது. இன் கிரைஸ்ட் ஜீசஸ் கிரைஸ்ட் இல்லையா? இன் கிரைஸ்ட் ஜீசஸ்குள்ள ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறது. எஸ் எஸ் மாத்திரமே. ஹல்லேலூயா. உங்களுடைய வாக்குத்தத்தங்கள், தேவன் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள், நீங்க நம்பி இருக்கிற வாக்குத்தத்தங்கள், அவர்கிட்ட இருந்து வந்த ஒவ்வொரு வார்த்தையும் நீங்க விசுவாசித்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்காரா? உங்களோட ஒரு உடன்படிக்கை பண்ணியிருக்காரா? எஸ், இன்றைக்கு புதிய உடன்படிக்கையில இருக்கிறோம். அவர் நம்ம மேய்ப்பரா இருக்கிறார், மீட்பரா இருக்கிறார், நம்ம ஆண்டவரா இருக்கிறாரு, நம்மளை முற்றுமுடிய ரட்சித்து வழிநடத்துகிறவரா இருக்காரு, நம்மளை இந்த உலகத்திலையும் வாழ செய்து நித்தியத்தில கொண்டு போய் சேர்ப்பவரா இருக்காரு. அந்த தேவன் மாறாதவர். அவர் சொன்னதை செய்து முடிப்பார். அதுல எந்த மாற்றமுமே இல்லை. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லைன்னு சொல்லியிருக்காருன்னா அதுல எந்த மாற்றமுமே இல்லை. அன்னைக்கு நான் உனக்கு ப்ராமிஸ் கொடுக்கும் போது நீ அப்படி இருந்த, எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்த, என் பேச்சை கேட்ட, நீ அப்படி நடந்த இப்படி நடந்த, இன்னைக்கு அப்படி இல்லையேப்பா, அதனால நான் வாபஸ் வாங்கிக்கிறேன்னு இல்லவ. எப்பயுமே எஸ் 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 மாத்திரமே. அவர் ஆம் என்றும் அவர் ஆமென் என்றும் இருக்கிறாரு. ஆகவே அவரோட வார்த்தைகளும் அவர் வாயிலிருந்து வந்த வார்த்தைகளும் அந்த ஆமேன் என்ற ஆம் என்ற தேவனுக்குள்ள இருந்து வருகிற வார்த்தைகளும் ஆமாகவும் ஆமேனாகவும் இருக்கிறது. இதுக்கு நீங்க ஆமேன்னு சொல்லுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்க வாழ்வில அப்படி நடக்கும். ஆமேன்னு சொல்றது நம்ம முக்கியமா. எஸ், அவர் அப்படிப்பட்டவராக தான் இருக்கிறாரு. அவர் மாறாதவரா இருக்காரு. அவர் வாக்குத்தத்தங்கள் மாறாதா இருக்கு. அதுல எந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் மாற்றம் இல்லைன்னு உங்களுக்கு சொல்லி காமிச்சிட்டேன். ஆனா இதுக்கு நம்ம எப்படி ரெஸ்பாண்ட் பண்றோம்? சும்மா வந்து இந்த உலகத்துல இருக்கிறவங்கள மாதிரி பேருக்குன்னு என் ஆத்துமாவே கர்த்தரே ஸ்தோத்திரி அப்படி சொல்லி கடை கடைன்னு சொல்லிட்டு ஆமேன், அப்புறம் எது சொன்னாலும் ஆமேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து உலகத்துல வாழும் போதெல்லாம் இந்த உலகத்தின் வழியில போறது, இங்க வந்து ஆமா நடக்கும்னு சொல்றேன்னு சொல்லிட்டு அங்க போய் அப்படியே வந்து சந்தேகத்திலையும் குழப்பத்திலையும் இருக்கிறது, இங்க வந்து நான் இப்படிதான் இருப்பேன்னு ப்ராமிஸ் பண்ணிட்டு அங்க வேற மாதிரி நடந்துக்கிறது, இப்படி இருக்கக்கூடாது. விசுவாசிக்கிறவன் பதறான், விசுவாசிக்கிறவன் தேவன் சொல்றது அப்படி கீழ்ப்படித்து காட்டுவான். கீழ்ப்படிதல்ல தான் பாருங்க முக்கியமான மேட்டரே இருக்கு. அப்படி கீழ்ப்படிந்து தன் விசுவாசத்தை காண்பித்த ஆபிரகாம் எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டார்? அப்ப ஆமேன் சும்மா வேர்ட்ஸ்ல சொல்றது இல்லைங்க. ஆமேன் அப்படிங்கிறது என்ன? மரியாள் சொல்ற, தேவதூதன் வந்து அவள்கிட்ட வந்து பேசுறார், நீ என்ன பண்ணுவ, ஒரு குழந்தையை பெற்றெடுப்ப. அது தேவன் ஆவியில வந்து அவர் வந்து உன்னிடத்துல வந்து உன் கர்ப்பப்பையில போய் சிறு குழந்தையா மாறி உட்கார போறாரு. அவர் இந்த உலகத்துல வந்து பிறந்த மக்களுடைய பாவங்கள் எல்லாம் போக்கி இப்படி ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு. இது மேபி இப்ப நமக்கு வந்து தேவன் வந்து பிறக்க போறாரு, யார் தான் இந்த பாக்கியத்தை வேண்டான்னு சொல்லுவான்னு நினைக்கலாம். ஆனா ஒரு பக்கம் மாம்சத்தின்படி யோசிச்சோன்னா அதுல எவ்வளவு தூரம் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு. ஒரு கன்னிப்பெண் கணவன் இல்லாமல் கர்ப்பமாகங்கிறது உலகத்துல பைத்தியமான ஒன்று. யார் என்ன சொன்னாலும் கடவுள் தான் வந்தாரு, கடவுள் தான் எனக்கு உள்ள வந்து ஆவியானவர் மூலமா உட்கார்ந்துருக்காருன்னு சொன்னாலும் நம்பாத ஒன்று. எல்லாம் பைத்தியம் என்று நினைப்பார்கள், பொய் என்று சொல்வார்கள், ஏளனம் பண்ணுவார்கள், கேலி பண்ணுவார்கள், தவறாக பேசுவார்கள். இது எல்லாத்தையும் தாண்டி அவர் சித்தம் நிறைவேறட்டும் என்று சொல்லி மரியாள் உடைய வார்த்தையின்படியே ஆக கடவுது. நான் உமது அடியேன், I am your servant God. உங்களுடைய வார்த்தை என்னமோ அது அப்படி நடக்கட்டும், நீ என்ன மாதிரி என்ன யூஸ் பண்ண நினைக்கிறீங்களோ யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இந்த விட்டு கொடுக்குற அந்த ஒபீடியன் தான் பாருங்க ஆமேன். இன்னைக்கு நம்ம சும்மா பேருக்குன்னு ஆமேன் ஆமேன்னு சொல்றது இல்ல, அந்த வார்த்தை எனக்குள்ள வந்து பலிக்கட்டும். சில நேரங்கள் பாருங்க வாக்குத்தத்தங்கள் நல்லா வருதுன்னா ஆமேன்னு சொல்லுவோம். சில நேரங்கள் தேவன் உன்னை சீர்படுத்துறாரு, சிறப்படுத்துவாரு, உன்னை இப்படி மாத்திக்கிற சொல்றாரு, உன்னை கண்டித்து உணர்த்துறாருன்னா அதெல்லாம் எனக்கு கிடையாது அப்படி சொல்லிடுவோம். அப்படி இல்லை, அவர் வார்த்தைக்கு அப்படியே நம்மளை விட்டு கொடுக்கணும். அவர் நம்மளை நேசிக்கிறதுனாலதான் நம்மளை கண்டிக்கிறாரு. அவர் நம்மளை நேசிக்கிறதுனாலதான் நம்மளை இன்னும் அதிகமா ரிஃபைன் பண்ண விரும்புறாரு, பரிசுத்தப்படுத்த விரும்புறாரு, நம்மளை மறுரூபப்படுத்த விரும்புறாரு. அவர் நம்மளை நேசிக்கிறதுனாலதான் நம்மள்ட்ட மாம்சத்தனங்களை எடுத்து போட விரும்புறாரு, கடிந்து கொள்றாரு, தவறுகளை சுட்டி காமிக்கிறாரு, இன்னும் நீ பெஸ்டா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அவர் நம்மளை நேசிக்கிறதுனாலதான் அவர்கிட்ட இருந்து நம்மளை பிரிக்கிற எந்த காரியமா இருந்தாலும் அதை தூக்கி எறியுங்கிறாரு. ஏன்னா உனக்கு வைத்திருக்கிற நினைவுகள் பெரியது, திட்டங்கள் பெரியது, நோக்கங்கள் பெரியது அப்படிங்கிறாரு. அவர் நம்மளை நேசிக்கிறதுனாலதான் அந்த பாவம் வேண்டான்னு சொல்லி சுட்டி காட்டி உணர்த்துறாரு. ஆனா அந்த உலக பிரகாரமா சில விஷயங்களை விடு அப்படின்னு சொல்லும் போது நமக்கு பெஸ்டா நம்மகிட்ட இருந்து ஆண்டவர் எடுத்து போட சொல்றாரு, வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். தெய்வம் நம்மளை பிடிக்காம ஏதோ சொல்றாரு போலன்னு இருக்கும். ஏவாள்கிட்ட போய் அதான் ஏவாள்கிட்ட சொல்றாங்க, எல்லாத்தையும் சாப்பிடு, இந்த ஒண்ணு மட்டும் சாப்பிடாத. ஆனா பிசாசு சொல்றான், இது ரொம்ப டேஸ்ட், இது ரொம்ப சூப்பர், இதை சாப்பிட்டா நீ அப்படி மாதிரி. உடனே இவங்க எப்படி யோசிக்கிறாங்க, நம்மகிட்ட இருந்து ஏதோ தேவன் நல்லதை பறிக்க பாக்குறாரு, கெடுக்க பாக்குறாரு, அதனாலதான் அப்படி சொல்லியிருக்காரு. பாருங்க எவ்வளவு ஒரு ஒஸ்டான ஒரு மைண்ட் ஒரு மென்டாலிட்டி பாருங்க, மைண்ட் செட் பாருங்க. இவ்வளவு கொடுத்த தேவன் அதை மட்டும் எப்படி விட்டு வைப்பாரு? அப்ப அது ஒரு ரீசன் இருக்கு, நான் அப்படியே ஒபே பண்ணுவேன்னு, ஆசீர்வதிப்பேன் செய்வேன் அப்படின்னு ஆமேன்னு சொல்லுவாங்க. ஆனா சில விஷயங்களை எனக்காக விடு, தூக்கி போடு, அந்த நேரம் நமக்கு புரியாத மாதிரி இருக்கலாம். ஆபிரகாம உன்னுடைய தேசத்தை விட்டு சொந்த ஜனங்களை விட்டு வா அப்படின்னாரு. அது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான், கொஞ்சம் இல்லை ரொம்பவே. ஆனா அது கீழ்ப்படிந்தது நிமித்தம் தான் பாருங்க, அந்த ஒபீடியன்ஸ், அந்த அப்படி ஆகட்டும்ங்கிற அந்த விஷயம்தான் அவர் வாழ்க்கையில ஸ்டார்டிங் பிளெஸ்ஸிங்க்கு ஸ்டார்டிங்காகவே இருந்தது. அதே போல பன்னிரெண்டு ஆதியாகமம் பன்னிரெண்டுல இருந்து நம்ம ஆபிரகாம் எப்படி நடத்திட்டு வந்தாருன்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு வந்தோம். பதினைந்துல பாத்தீங்கன்னா அதுக்கு நடுவுல பயங்கரமான குரோத்து. ஏன்னா அவரை நம்பி வந்துட்டார் இல்லையா, ஆகவே நான் உன்னை இப்படி ஆசீர்வதிப்பேன், உன்னை ஆசீர்வாத ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன், பூமியில வம்சங்கள்லாம் உனக்குள்ள ஆசீர்வதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி அநேகமா அவரை நம்பிட்டோம் விசுவாசிட்டோம்னா அதை விட அவரை பிரியப்படுத்துற காரியம் எதுவுமே கிடையாது. ஆகவே ரொம்ப அவர் என்ன பண்றாரு, தானே அவர் மொத்தமாவே நமக்கு என்ன பண்ணிடுவாரு, பங்காயிருவாரு. அப்படிப்பட்ட விதத்துல ஆபிரகாமுக்கு தானே எல்லாமா மாறுறாரு. அவன் ஒண்ணுமே இல்லாம வர்றவனை செல்வ சீமானாய் மாற்றுகிறாரு.
ஆதியாகமம் பதினாலுல பாத்தீங்கன்னா லோத்து அவனுடைய சகோதரனை நாலு வகையான ராஜாக்கள் வந்து சண்டை போட்டுட்டு இருக்கும் போது சோதோம்ல வந்து லோத்துவை பிடிச்சிட்டு போயிடுறாங்க கூட்ட கூட்டத்தோட. இதை கேள்விப்பட்ட ஆபிரகாம் முன்னூத்தி பதினெட்டு வேலையாட்களோட அவருடைய சர்வன்ஸோட, வேற யாரும் மிலிட்ரி மேன்ஸ் எல்லாம் இல்லை, ஜஸ்ட் அவங்கள மட்டும் கூட்டிட்டு போய் சண்டை போட்டு எல்லாத்தையும் ஜெயிச்சிடுறாரு. இதை பார்த்துட்டு சோதோம் ராஜா எவ்வளோ பெரிய வல்லமையுள்ள ஒரு மனிதனா இருக்கிறாரு, பவர்ஃபுல்லாக நல்லா இருக்காரு, கடவுள் கூட இருக்காருன்னு நினைச்சு போகும்போது எல்லாத்தையும் எடுத்துட்டு போங்க, எங்களோடதெல்லாம் எடுத்துட்டு போங்க, நாங்க உங்களுக்கு அப்படியே கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கூட ஆபிரகாம் சொல்றாரு, வானத்தையும் பூமியும் படைத்த தேவன் ஒருவரே என்னை ஆசீர்வதித்தார்னு இருக்கணும். என் ஹிஸ்டரியில அவர்கிட்ட இருந்து மாத்திரம் தான் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டேன், நல்லா இருக்கேன்னு இருக்கணும். என் வாழ்க்கையில என்னுடைய எல்லா ஆசீர்வாதத்துக்கும் காரணம் அவர் ஒருத்தர் தான் இருக்கணும். என் அவருக்கு மாத்திரம் தான் மகிமை போகணும், வேற எந்த மனுஷனுக்கும் அந்த மகிமை போகக்கூடாது. ஆகவே நீ கொடுக்குற எதுவும் எனக்கு வேண்டாம், உன்னுடைய செப்பல்ல வார கூட நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த வைராக்கியம் தேவனுக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால ஆதியாகமம் பதினஞ்சு எடுத்து பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் டாக்டர் வந்து பேசுறாரு. இது ஒரு பக்கம் ரெண்டு கொரிந்தியர்ல கையை வச்சுக்கோங்க. ஆமேன், நம்மளுடைய ஆமேன் எப்படி இருக்கும், நம்ம ஆமேன் சொல்றது எவ்வளவு முக்கியம். ஆமேன் சொல்றதுனாலதான் நமக்கு இந்த ஆசீர்வாதங்கள் வரும். ஏன்னா அவர் மாறாதவரா இருக்கிறாருங்கிறத காமிச்சிட்டேன். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென்ற ஆமேன் இருக்கிறத காமிச்சிருக்கேன். எதுக்கும் ஒரு பக்கம் ரெண்டு கொரிந்தியர்ல கை வச்சுட்டு இப்போ ஆதியாகமம் பதினைந்து எடுத்துக்கலாம். இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி அவர், ஆபிரகாமே நீ பயப்படாதே, பயப்படாதே. தேவன் வந்தோடனே சொல்ற முத வார்த்தை. ஏன்னா அவருக்குள்ள எனக்கு ஒரு குழந்தை இல்லையே, எவ்வளவு நாள் வாழ்க்கை அப்படியே போக போதும், எவ்வளவு விஷயங்கள் இருந்திருக்கும், ஓடி இருந்திருக்கும். ஏன்னா நம்ம என்னதான் இருந்தாலும் மனுஷங்களுடைய புத்தி பாருங்க, கடவுளே நமக்கு எவ்வளவோ செஞ்சாலும் அடுத்தடுத்து ஏதாவது ஒரு காரியங்களை குறித்து யோசிக்கிறதும் பயப்படுறதுங்கிறது ஒரு சகஜமான ஒரு மென்டாலிட்டியா இருக்கு. அப்படிப்பட்ட நேரத்துல பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமா இருக்கிறேன் என்றார். பயப்படாத, இன்னும் அடுத்தடுத்த ராஜாக்கள் வந்துட்டா என்ன பண்றது? ஒருவேளை மனசுல எண்ணங்கள் ஓடி இருக்கலாம், ஒருவேளை லோத்துவை பிடிச்சிட்டு போன மாதிரி நமக்கு நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமா யோசிச்சிருக்கலாம். பயப்படாத, நானே உனக்கு எல்லாமா இருக்கிறேன்ப்பா. என்ன நீ என்னை எல்லாமே நினைச்சிட்ட, எனக்கு நீ கீழ்ப்படுகிற, அப்படி ஆகட்டும்னு சொல்லி உன் வாழ்க்கையை எனக்கு அர்ப்பணிக்கிற, எல்லாத்துலயும் என்னை நீ நம்புற, அப்புறம் எப்படி நான் உன்னை கைவிடுவேன், நானே உனக்கு எல்லாமா இருக்கிறேன். அப்படி தொடர்ந்து பேசிட்டு வர்றாரு. அப்ப ஆபிரகாம் பாருங்க ஆண்டவர்கிட்ட பேசுறாரு, என்னதான் இருந்தாலும் எனக்கு ஒரு குழந்தை இல்லையா ஆண்டவரே அப்படின்னு ஃபீல் பண்ணும்போது அப்புறம் பாருங்க நடுவுல நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஐந்துல பாருங்க, அப்பொழுது அவனை வெளியே அழைத்து நீ வானத்தை அண்ணாந்து பார். என்ன இருக்கும் வானத்துல? நட்சத்திரங்கள், மேகங்கள் இருக்கும். குறிப்பா நட்சத்திரங்களை என்ன கூடுமானால் என்ன இவ்வனமாய் உன் சந்ததி இருக்கும் என்றார். கவுண்ட்லெஸ், லிமிட்லெஸ், எக்ஸ்ட்ரீமா, எந்த விதத்திலும் கவுண்ட் பண்ண முடியாத அளவிற்கு, எல்லையே இல்லாத அளவிற்கு உன் சந்ததி இப்படி இருக்கும். ஒரு குழந்தை கூட இல்லாதவனுக்கு இப்படி ஒரு வாக்குத்தத்தம். அப்ப நம்மளா இருந்தாலும் சில நேரங்கள் என்ன நினைப்போம், ஆண்டவரே மொத ஏதாவது அதுக்கு ஒரு குழந்தையா மொத கொடுங்க, அப்புறம் இவ்வளவு பார்க்கலாம்.
ஆனா இங்க என்ன வசனம் சொல்லுது பாருங்க, அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதுதான் ஆமென். ஆண்டவரே அப்படியே வார்த்தையின்படி ஆகட்டும், இந்த வார்த்தையின்படி ஆகட்டும், நீங்க சொல்லிட்டீங்களா நான் அப்படியே நம்புறேன், அதுதான் ஆமென். அப்படியே விசுவாசித்தான், அதுதான் கீழ்ப்படிதல். புரியாது, ஒண்ணுமே நடக்கிறதுக்கு அறிகுறியே இல்லை, நடக்குங்கிறதுக்கு பாசிபிலிட்டி இல்லை. ஏன்னா வயசாயிடுச்சு, தொண்ணூறுக்கு மேல ஆயிருச்சு, அதுக்கடுத்து தொண்ணூத்தி ஒன்பதுல ஈசாக்கு வந்து பிறகுறாரு. ஆனா அவர் சொன்ன உடனே பாசிபிலிட்டி இல்லை, அது இல்லை, இது இல்லை, அது சாராளுக்கு என்ன சுச்சுவேஷன், அவ கர்ப்பம் செத்து போச்சே, பெண்களுக்கான விஷயங்கள்லாம் மாறி போச்சே, எதை பத்தி யோசிக்காம அப்படியே நீ சொல்லிட்டீங்களா ஆண்டவரே, நான் அப்படியே நம்புறேன் அப்படின்னு சொல்றாரு பாருங்க. அதைத்தான் பாருங்க, அவர் தேவன் அவனுக்கு நீதியாக எண்ணினார். இதைத்தான் தேவன் நீதியா பார்க்கறார், இதைத்தான் தேவன் உங்கள்ட்ட இருந்து எதிர்பார்க்கிறார். ஏன்னா விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். அவர் உங்கள்ட்ட இருந்து ஒண்ணு எக்ஸ்பெக்ட் பண்றாரு அப்படின்னா நீ விசுவாசிக்கிறாயா? அதுதான் நீதியா பார்க்கிறாரு, அதுதான் உண்மையா பார்க்கிறாரு, அதுதான் அவருக்கு வேணும். அப்படிப்பட்டவனுக்கு அவர் சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்தே தீரும். அப்படிப்பட்டவனுக்கு அவர் ஆமேன் இருக்கிறார், அவரோட வாக்குத்தத்தங்கள்லாம் ஆமேன் இருக்கு. இங்க சொல்லியிருக்கு இல்லையா இருபதுல, எங்களால் தேவனுக்கு மகிமையுண்டாகும்படி தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள், அவரை நம்புறவங்களுக்குள்ள, அவரை விசுவாசிக்கிறவங்களுக்குள்ள. ஏன்னா கிறிஸ்து இயேசு இன்னைக்கு நம்மளுடைய சார்பில் வந்து நமக்கு எல்லாம் செஞ்சுட்டாரு. ஆகவே அவரை விசுவாசிக்கும் போது, அவருடைய சிலுவையை விசுவாசித்து, அவருடைய மரித்தோம், அவருடைய உயிர் தெழுந்திருக்கிறோம், அவரோட நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், அவர் எனக்குள்ள இருக்கிறாரு, அவர் என்னுடையவர், நான் அவருடையவள். இந்த மைண்ட் செட்ல இருக்கும் பொழுது அவருக்குள்ள அவர் நமக்காக எல்லாம் செஞ்சதுன்னு அதை விசுவாசிக்கும் பொழுது அது எல்லாம் ஆமேன்று இருக்குது. நீங்க அதை விசுவாசிக்கும் போது அது அப்படியே உங்க வாழ்க்கையில வந்து பலிக்குது. அதான் போட்டிருக்கு, ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறதே. ஆமாங்க, எல்லாம் இருக்கிறது, பைபிள்ல எல்லாம் போட்டிருக்கீங்க, ஆனா எங்க நடக்குது அப்படின்னா இப்படி நீங்க ஆபிரகாமை போல ஆமேன்னு சொல்லணும். அவர் ஆமேனா இருக்கிறாரு, அவர் எல்லாத்துக்கும் yes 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 மாத்திரம்தான். அப்புறம் இந்த இந்த இடத்துல எல்லாம் இருக்கு. சில நேரங்கள் தேவன் வெயிட் பண்ண சொல்லுவாரு, சில நேரங்கள் நம்மளுடைய அவிசுவாசங்கள் இருக்கலாம், ஆனாலும் அது முடிவிலே நடந்தே தீரும். யோசேப்பினுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்க, அவருக்கு வாக்குத்தத்தம் கொடுத்து அதுக்கடுத்து நடக்கிறதெல்லாம் ஏடாகூடமா தான் நடக்குது. ஜெயில தூக்கி போடுறாங்க, ஃபர்ஸ்ட் குழியில தூக்கி போடுறாங்க, அடுத்து ஜெயில தூக்கி போடுறாங்க, போற இடம்லாம் பிரச்சனை, போராட்டம், அவ பெயர் வர்றதுக்கு, பாவத்துல விழ வைக்கிறதுக்கு எவ்வளோ பிசாசு ட்ரை பண்றான். ஆனா கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், காரிய சித்தி உள்ளவனா இருந்தான். சொன்னபடியே தேவன் ஒரு வார்த்தையில ஒரு எழுத்து கூட மாறாத வரைக்கும், எழுத்தின் உறுப்பு கூட மாறாத வரைக்கும் அவரை சொன்னபடியே உயர்த்தி சகோதரர்களை அவருக்கு முன்பாக அந்த நிற்க வைத்தார், தகப்பனை நிற்க வைத்தார், எல்லாருக்கும் ஆசீர்வாதமாக்கினார். அப்படிப்பட்ட அதே தேவன் உங்களுக்கும் ஆம் என்றும் ஆமேன் என்றுமே இருக்கிறாரு. நீங்க சொல்ல வேண்டியதெல்லாம் இப்படியே ஆகட்டும் என்று சொல்லி ஜஸ்ட் கோஆப்ரேட் பண்ணுங்க, சரண்டர் பண்ணுங்க. அதே ஆபிரகாமின் தேவன், யோசேப்பின் தேவன், மரியாளின் தேவன் உங்கள் தேவனுமா இருக்கிறார். உங்களுக்கும் அது அப்படியே நடக்கும்.
ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே, இந்த வார்த்தை கேட்ட ஒருவருக்கும் இப்பொழுதே இந்த சத்தியங்கள் புரியட்டும். இனிமேல் ஆமேன் என்று இந்த விசுவாசத்தோடு சொல்லட்டும். இது எல்லாவற்றிலும் எங்களுக்கு ஆம் என்று தான் வைத்திருக்கிறீங்க. அந்த ஆமேன் என்று எடுத்துக்கொள்கிறோம் இயேசு நாமத்திலே, ஆமேன். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்களோடு இருப்பதாக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுங்கள்.